வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்மாப்பேட்டை டு வலசூர் போகிற மெயின் ரோடுங்க. இந்த ரோடு பஸ் ரூட்டுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், வலசூர் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்டில் மெயின் ரோடு டச்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஐம்பது ஆறுநூறு சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பன்னெண்டுக்கு ஐம்பது ஆறுநூறு சதுரடிங்க. இந்த பஸ்ஸு போகிற மெயின் ரோடு டச்சிலேயே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. வலசூர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லைங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுவாங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சொத்து வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றிங்க.